நீங்கள் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் லவ்வராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்குன்னு தனி ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம திருப்பூர்லேருந்து Kangeyam road, Noyyal road, big Bazaar, அதுக்கப்புறம் செல்லப்பாபுரம், இந்த ரோட்டில் இருக்கிற என்ன ஐட்டம்னு பார்க்குறீங்க சாமி. அந்த ரோட்டில் அப்படி நடந்து போனாலே போதுங்க, சும்மா வாசம் அப்படியே குப்புன்னு தூக்கும். அந்த பிரியாணி ஸ்மெல்லுக்கும் நம்ம அந்த ரோட்டில் நடந்து போகும்போது நம்மளை அறியாமையே அந்த எச்சி ஊறும் பாருங்கள். அந்த டேஸ்ட்டுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படி போயிட்டுருக்கும்போது என் கண்ணில் தென்பட்ட ஒரு கடை, அதாவது வீட்டு பக்கத்தாலேயே ஒரு சின்னதாக ஒரு கடை போட்டு சில்லி விற்றுட்டு இருந்தாங்க. சரி இங்கே போயிட்டு நம்ம சிக்கனும் அதுக்கப்புறம் பீஃபும் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஐம்பது ஐம்பதுன்னு சொல்லிட்டு பார்சல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அப்படியே உள்ளே போனால் ஒவ்வொரு பக்கமாக பிரியாணி கடை. இந்த பக்கம் பார்த்தா பிரியாணி கடை, அந்த பக்கம் பார்த்தா பிரியாணி கடை, பின்னாடி திரும்பி பார்த்தா பிரியாணி கடைன்னு பிரியாணி கடையாகவே இருந்துச்சு. எங்கே போய் வாங்கலான்னு சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி ஒவ்வொரு கடையை பார்க்கும்போது இங்கே போய் சாப்பிடும், இங்கே போய் சாப்பிடும் அப்படின்னு தோணுச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி மேலே இருக்க அந்த லவ்வு, அது நிஜமாலுமே அந்த பிரியாணி லவ்வருக்கு தான் அது தெரியும். ஐஸ் பே கடை, அதாவது இங்கே நாங்கள் கோயம்புத்தூரில் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்க ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சேம் அதே இது, அது இதே மாதிரி பிரான்ச்சஸ் வந்து இப்போ நிறையா பக்கம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது சரி ஓகே அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்ததாக நம்மளுக்கு மெயினாக பிரியாணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வாக்கிங்கில் போனோம். பார்த்தா மீன் பொரிச்சு வச்சுருந்தாங்க குஜு குஜுன்னு.
மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு.
நான் ஒரு ஒரு மீன் பைத்தியம் வேறையா, அதனால் என்ன பண்ணிட்டேன்னா சரி நம்மளுக்கு கொஞ்சம் வாங்கலான்னு போய் பார்த்தா ஏகப்பட்ட ஐட்டத்தை மசாலா தடவி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு பீஸாக வாங்கலான்னு பார்த்தோம். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் இப்போதைக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு நெத்திலி மட்டும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுபது ரூபாய்க்கு அது ஒரு பார்சல் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு போனோம். அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நம்ம ரோஜா பிரியாணி, அந்த கடைக்கு தாங்க போனோம். அதாவது நாங்கள் பிரியாணி வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போதே ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார், இந்த கடைக்கு போங்கப்பா, இந்த கடையில் வந்து டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் தரமாக சாப்பிட்டு வரலாம் அப்படின்னாரு. இருக்கிற அந்த சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பிரியாணி ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா வா அப்படி இருந்துச்சுங்க. அதுவும் நாங்கள் வந்து பாஸ்மதி பிரியாணி வாங்கியிருந்தோம்.
டேஸ்ட் வைஸ் தான் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கடையிலேயே ஸ்பெசிஃபிக்காக அவங்களே ஸ்பெஷலாக ரெடி பண்ண ஃபிர்னி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷ்ஷு ஒன்று செஞ்சுருந்தாங்க பாருங்கள். அந்த அல்வா மாதிரியோ அது பேர் என்ன சொல்கிறேனே தெரில, அந்த அளவுக்கு ஒரு க்ரீமியாக இருந்துச்சுங்க. நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கோல்டாக சாப்பிட்டாலும் சரி, டேஸ்ட் வைஸில் அப்படியே உங்கள் நாக்கில் அப்படியே நிற்குங்க.
எப்படி டேஸ்ட்டு?
அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. சப்போஸ் அங்கே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஒர்த்தபுளாக இருந்துச்சு முப்பது ரூபாய்க்கு.
ஓ.
வழியாக ஆசைப்பட்ட மாதிரி பிரியாணி வாங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ஐட்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு நேராக அப்படி வந்துட்டோம். இந்த ஐஸ்பேக் கடையை நம்ம பார்த்தோம்ல, போய் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி குவாலிட்டியில் ஒரே அந்த டேஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்குது. அதனால் புதுசாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு உங்கள் என்கொயரி என்ன டீட்டெயிலாக எல்லாத்தையும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. அப்புறம் அங்கேயும் போயிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிற ஐட்டத்தெலாம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தோம் பாருங்கள். பா என்ன டேஸ்ட்டு! அதுவும் அந்த குழம்போடு வச்சு சாப்பிடும்போது சாப்பாடு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு தேவை பிரியாணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிக்கனு, மீன், பீஃபு, இந்த குழம்பு எல்லாத்தையும் போட்டு அடித்து சாப்பிடும்போது அப்படி இருந்துச்சுங்க. நைட்டு நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி இருக்கும். அந்த டைமில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பிரியாணி எடுத்து சாப்பிடும்போது அந்த சுகமே தனிங்க. நிஜமாலுமே சொல்லப்போனால் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டு போகும்போது இப்போது நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ணி ஒரு கடை இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம போகிற வழியில் சரி இந்த கடையில் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நம்ம போயிட்டு ஜஸ்ட் சாப்பிட்டு பார்த்தா ஒரு வேளை டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த கடைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டம் நம்மளால் ரெஃபர் பண்ணி நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் போகிற பக்கம் இந்த மாதிரி சின்ன கடையாக இருந்தாலும் பெரிய கடையாக இருந்தாலும் அதையும் எடுத்து வீடியோ போடுங்க. நல்லா இருந்தால் மட்டும் எடுத்து வீடியோ போடுங்க. ஏன்னா அதை நம்பி தான் கூட்டம் வருவாங்க.
அதான் நேசம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.